نصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: إنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. ஈருலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. மேலும் ஈருலகத்திற்கு தலைவர் கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரினுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் பேரருளும் என்றென்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக என்று கூறியவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த போட்டியில் நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைக்க விரும்பிய சமூகம். கண்ணியமானவர்களே, நாயகம் இந்த சமுதாயத்தை எப்பொழுது எப்படி கட்டமைக்க விரும்பினார்கள்? நாயகம் இந்த சமுதாயத்தை எப்படி கட்ட அமைத்தார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயத்தை அடிப்படையாக வைத்து நாயகம் இந்த சமுதாயத்தை முழுக்க முழுக்க கட்டமைக்க விரும்பினார்கள். முதலாவதாக நாயகம் சகோதரத்துவத்தை வைத்து இந்த சமூக சமுதாயத்தை நாம் கட்டமைக்க வேண்டும் என்று சகோதரத்துவத்தை வைத்து நாயகம் சமுதாயத்தை கட்டமைத்தார்கள். நாயகம் நபித்துவம் வழங்குவதற்கு முன்பாக நாயகம் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பொழுது நாயகம் முதலில் செய்த வேலை அன்சாரி சஹாபாக்களுக்கும் முஹாஜிரின்களுக்கும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வைத்தார்கள். முதல் செய்த வேலை, ஒரு இரண்டு பேருக்கும் பிரி தனித்தனியாக பிரிந்திருக்கிறார்கள், இவர்களை நாம் ஒன்றுக்கு ஒன்றாக இணைத்து வைக்க வேண்டும் என்று அன்சாரிகளுக்கும் முஹாஜிரின்களுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வைத்தார்கள். பிறகு ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை யார் வைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலும் சகோதரத்துவத்தை நாயகம் ஏற்படுத்தி வைத்தார்கள். சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் உள்ள ஒரு பெரியவர் எந்திரிச்சு சொன்னார், எதற்காக நீங்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறீர்கள்? நாளைக்கு இந்த பகுதியில் முதலாவதாக யார் வருகிறாரோ அவர் இந்த விஷயத்துக்கு தீர்ப்பு செய்வார் என்று நாயகம் அந்த பெரியவர் சொல்ல உடனே அந்த கூட்டத்தார்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டார்கள். இப்ப பார்க்கிறாங்க, அதே போன்று மறுநாள் காலையில் சூரியன் உதயமாகுவதற்கு முன்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியில் வருகிறார்கள். நாயகத்தை பார்த்தவுடன் சொன்னார்கள், இவர் அமீன், இவர் சாதிக்கு உண்மையாளர், இவர் நம்பிக்கைக்குரியவர், இந்த விஷயத்திற்கு இவரே தீர்ப்பளிப்பார் என்று அந்த பெரியவர் சொன்னவுடன் போனார்கள் அந்த கூட்டத்தார்கள் நாயகத்திடத்தில். நாயகம் சொன்னார்கள், இதுதான் உங்களுடைய பிரச்சனையா, இதுதான் உங்களுடைய பிரச்சனையா என்று கேட்டுவிட்டு தன்னுடைய மேடையில் இருந்த துண்டை எடுத்து கீழே வைத்து நாயகம் அந்த கல்லை தூக்கி வைத்து அந்த கூட்டத்தார்களில் உள்ள ஒவ்வொருவரையும் நாயகம் அழைத்தார்கள்.
ஒவ்வொருவரும் வந்தார்கள். வந்து ஒவ்வொரு புறமாக ஒவ்வொரு கூட்டத்தார்களையும் பிடிக்க வைத்து நாயகம் தூக்கி கொண்டு சென்று கடைசியில் நாயகம் அந்த கல்லை தூக்கி புனிதமான தன்னுடைய கரத்தால் நாயகம் தூக்கி வைத்தார்கள். இப்படி நாயகம் சகோதரத்துவத்தை இந்த சமுதாயத்தில் கட்டமைக்க விரும்பினார்கள். இரண்டாவதாக நாயகம் கல்வியை வைத்து இந்த சமுதாயத்தை கட்டமைக்க விரும்பினார்கள். கடுமையான போர் பத்ர் களத்தில் வாழ்வா சாவா என்று இருக்கக்கூடிய சமூகம், அப்படிப்பட்ட ஒரு நிலை முஸ்லிம்களும் சரிக்கு சமம் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள், காபிர்களும் சரிக்கு சமம் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அல்லாஹ்வினுடைய உதவியோடு முஸ்லிம்கள் எல்லாம் வெற்றி பெறுகிறார்கள். இப்ப அந்த போர்க்களத்தில் கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் கொண்டு வருகிறார்கள் நாயகத்திடத்தில். கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாயகமே, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இவர்களுடைய தலையை நான் துண்டித்து விடுகிறேன், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இவர்களுடைய தலையை நான் துண்டித்து விடுகிறேன் என்று கேட்ட பொழுது நாயகம் சொன்ன ஒரே வார்த்தை, அவர்களிடத்தில் கல்விமான்கள் இருக்கிறார்கள், உங்களுடைய கல்வியை கல்வி இல்லாதவர்களுக்கு நீங்கள் போதித்து விட்டு நீங்கள் விடுதலையாகி செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் கல்வியை வைத்து நாயகம் இந்த சமுதாயத்தை கட்டமைக்க விரும்பினார்கள். அதன் காரணம் ஒன்றே ஒன்றுதான். இரண்டு, மூன்றாவது விஷயமாக நாயகம் ஒழுக்கத்தை வைத்து இந்த சமுதாயத்தை கட்டமைக்க விரும்பினார்கள். ஒழுக்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவோ விஷயங்கள் சொல்லலாம். ஒரு மனிதன் எப்படி செருப்பு அணிய வேண்டும், ஒரு மனிதன் மற்ற சகோதரத்திடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மாற்று மத சகோதரர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவன் எப்படி அரசியலில் அமர வேண்டும், அரசியல் சாசனத்தில் எப்படி அமர வேண்டும் என்று நாயகம் ஆரம்பம் முதல் கடைசி வரை எல்லா ஒழுக்கங்களையும் நாயகம் சொல்லிவிட்டு சென்று விட்டார். இப்படி ஒழுக்கத்தை வைத்து இந்த சமுதாயத்தை கட்டமைக்க நாயகம் விரும்பினார்கள். ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். நாயகம் தாய் தந்தையருக்கு எப்படி ஒழுக்கம் செய்து ஒழுக்கமாக நடந்து கொள்ள சொன்னார், எப்படி பணிவிடை செய்ய சொன்னார்கள் நாயகம். முப்பத்தி மூணு வயது ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றதன் காரணமாக தன்னுடைய தாயை அழைத்து விட்டார்கள். சிறு வயதாக இருக்கக்கூடிய பிள்ளை எப்படி அழுது கொண்டு ஓடுமோ, முப்பத்தி மூணு வயது ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே வந்தார்கள் நாயகத்திடத்தில். நாயகம் கேட்டார்கள், எதற்காக அழுகிறீர்கள், எதற்காக நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னுடைய தாய் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக என்னுடைய தாய் என்னை அடித்து விட்டார்கள் என்று ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்ப சிந்தித்து பார்க்க வேண்டும், நாயகம் எத்தனையோ விஷயங்கள் எவ்வளையோ ஒழுக்கங்கள் இந்த சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய சமுதாயத்தில் தன்னுடைய மகன்களை தன்னுடைய பிள்ளைகளை வக்கீல் படிக்க வைக்க வேண்டும், டாக்டர் படிக்க வைக்க வேண்டும், போலீசாக ஆக்க வேண்டும் என்றுதான் தன்னுடைய பெற்றோர்கள் முழுக்க முழுக்க கவனம் செலுத்துகிறார்களே தவிர இந்த மார்க்க கல்வியினுடைய விஷயத்தில் எந்த ஒரு பெற்றோர்களும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை. இன்றைக்கு சமூகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் ஒழுக்கம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்தில் அவர்கள் கல்வி இருந்தாலும் கூட ஒரு மனிதனிடத்தில் ஒழுக்கம் இல்லை, ஆனால் அந்த மனிதனிடத்தில் கல்வி இருக்கிறது என்று சொன்னால் சத்தியமாக நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும், அந்த கல்வி அவனுக்கு பயனளிக்காது. எவனிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அவனுடைய கல்வி அவனுக்கு பயனளிக்காது.
இதே எந்த மனிதனிடத்தில் ஒழுக்கமும் இருக்கிறது, கல்வியும் இருக்கிறது என்று சொன்னால் அவன் வாழ்க்கையில் அவனுடைய கட்டத்தை ஒவ்வொருவாக அடைந்து கொண்டே செல்வான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கிறது, மல்லா இல்மலஹு வலா அதபலஹு, மல்லா அதபலஹு வலா இல்மலஹு, யாரிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அவர்கிட்ட கல்வி இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நாயகம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தார்களை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று பல விஷயங்களை வைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கால சூழ்நிலை காரணமாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.